ஓம் நம ஓம் சிவாயனம என் அன்பு குழந்தையே இப்பொழுது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீ வேதனை படாதே உன் மனதில் எந்த கபடமும் இல்லை என்று உன் அப்பா எனக்கு தெரியும் உன்னைச் சுற்றி சிலர் உன ஏமாற்றுகிறார்களே அந்த நம்பிக்கை துரோகிகளிடம் நீ எந்த கோபத்தையும் வெளிக்காட்டாதே நீ நிம்மதியாக இரு அவர்களுக்கு உன் தந்தையாகிய நான் சரியான பாடம் புகட்டுகின்றேன் அவர்களுக்கு அனைத்தையும் நான் புரிய வைப்பேன் உன் மனதில் ஏற்பட்ட காயம் என் மனதில் ஏற்பட்டது போலதான் உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட கொடுக்கலாம் ஆனால் அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷமாக இருக்க வேண்டும் அப்படி இருப்பவர்களை ஒருபோதும் நீ மறவாதே ஒரு காலத்திலும் உன் மீது அன்பு வைத்தவர்களுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்ய வேண்டும் என்று மனதளவில் கூட நினைக்காதே நீ ஒருவர் மீது வைக்கும் நம்பிக்கைக்கு அவர்கள் எப்பொழுது தகுதி இல்லை என்று தெரிகிறதோ அந்த கணமே நீ அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு யார் மீதும் நீ அன்பு வைப்பது தவறு கிடையாது ஆனால் அவர்கள் அதே அன்பை உன்னிடம் வைக்க வேண்டும் என நீ நினைப்பது நியாயமும் கிடையாது நீ உண்மையாக இருக்கும் ஒரு நபர் உனக்கு உண்மையாக இல்லை என்று நீ வருத்தப்படுவது எனக்கு நன்றாக தெரியும் நான் அவர்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னுடைய வழிக்கு நியாயமான முறையில் நான் கொண்டு வருவேன் உனக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் உனக்கு வேண்டாத விஷயங்களில் உன் கவனத்தை செலுத்தாமலும் தேவையில்லாத கேள்விகளுக்கு நீ மௌனமாக இருப்பதுதான் இப்போதைய உனது சூழ்நிலைக்கு சரியாக இருக்கும் ஆயிரம் பேரை கூட நீ எதிர்த்து நிற்கலாம் ஆனால் ஒருத்தரை கூட எதிர்பார்த்து நின்றால் உனக்கு ஏமாற்றம் மட்டுமே பரிசாக கிடைக்கும் உனக்கு துணையாகவும் உனக்கு ஆதரவாகவும் பக்க பலமாகவும் யாரும் இல்லையே என்று கலங்காதே உனக்கு எல்லாமுமாக உன் அப்பா நானிருக்கின்றேன் நடப்பதை எல்லாம் பார்த்து நீ பயப்படாதே உனது எண்ணம் உன் அப்பா எனக்கு தெரியும் உனக்கு துணையாக இருந்து நீ நினைக்கும் அனைத்தையும் உன் அப்பா நான் நடத்தி தருகிறேன் நீ என்னிடம் கேட்ட வாழ்க்கையை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தருவேன் இனி உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது நீ அனைவரிடமும் அன்பாக இரு உனது காத்திருப்பை நான் வீணடிக்க மாட்டேன் உனக்கு சரியான பக்குவத்தை கொடுத்து உனக்குள் மாற்றத்தை கொடுத்து உனக்கு உரியதை நான் சேர்ப்பேன் கலங்காதே என்னை நம்பி நம்பிக்கையோடு இரு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும் ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம